என்னை சொல்லி ஒண்ணு செய்த கோலம் அடி கடவுல சினிமா பன்னெண்டுக்கு மேலாச்சு நாளைக்குதான் நான் எந்திரிக்கிறதுக்காக சொல்லா ராத்திரில பேய் பிசாசெல்லாம் இருக்குமே சொல்ல வந்தேன் பிசாசாது எனக்கு நம்பிக்கை எனக்கு நம்பிக்கை முக்கியம் இல்ல தீபாவளிக்கு மைக்கான சுருட்டு சாமியா செத்து போயிட்டாரு உன் தெருவுக்கு பக்கத்து தெருவுல பேங்க சுத்திகிட்டு இருக்கணும் ஊரே பேசிக்கிட்டு இருக்கு அதனாலதான் சொல்ல வந்த இந்த உன் சைக்கிள் நான் வரேன் உண்மைல மறந்து சொன்னது உண்மையா இருக்குமோ பேய் எப்படி சுருடு குடிக்கி எப்படி தீப்பெட்டி வாங்க எதுக்கு சாமி பாட்டு பாடுவோம் பேய் பயந்து ஓடிரும் முருகா என்பதும் முருகாதா மனம் முருகன சுந்தரி மனவால என்னங்க நான் கூட இல்லைங்க சீனியா தாக்கி மகன் இந்த நேரத்துல எங்க தனியா போயிட்டு வர படம் பார்த்துட்டு வரங்க நான் படம் பாத்து ரொம்ப நாள் ஆச்சு ஏன் இந்த தனியா பயமா இல்லையா என்ன பயம் செத்து போனானே சுருட்டு சாமிநாதன் அவன் இங்கதான் பேயா அழைகிறானா திருட்டு ராஸ்க மரியாதையா பேசுப்பா ஏன் அவன திட்ட உனக்கம் வருது செத்து போன அந்த சுருட்டு சாமிநாதனே நான் சாமிநாதா இப்பதான் நான் வீட்டுக்கு வந்தேன் அக்கா எல்லா ஊரும் சொல்லிடுச்சு வீட்டுக்கு வா இல்ல மாமா அப்போ என்ன வெளிய போக சொல்லிட்டாங்க நான் சொல்றேன்ல வா வாங்கிறேன்

இன்னொரு தடவை சொல்லு ஒரு தடவை இல்ல ஒன்பது தடவை சொல்லுவேன் இந்த வயலுக்கு சொந்த கார எங்க வயல என்ன சொல்லு

அந்த இஸ்பேட் ராஜா மாத்திரம் மேல் கையில் இருந்து கீழே இறங்கி இருந்தது கதையே வேற இப்ப சொல்றேன் இன்னைய தேதியில உங்களுக்குன்னு காலனா சொத்து கிடையாது நீங்க ரெண்டு பேரும் கட்டண துணியோட வீட்டை விட்டு வெளியே போங்க போய்தான் ஆகணும் தம்பி மாப்பிள அப்படி சொல்லணும் தான் நினைக்கிறேன் ஆனா மனசு கேட்கல உங்களுக்காக இல்ல இதோ கூட பிறந்து தொலைஞ்சிருக்கே அதுக்காக பாக்குறேன் இப்ப சொல்றேன் கேட்டுங்க சொல்லுங்க மாப்பிள கேட்டுக்கிறேன் சொல்ற வேலையை செஞ்சுட்டு போடுற சோத்தை திருட்டு ஒழுங்கா வேலை பாக்குறேன்னா பாருங்க இல்லாட்டி வெளியே போயிருங்க மடமடான்னு வேலையை சொல்லுங்க மடமடான்னு செஞ்சு முடிக்கிறேன் இங்க ஏதாவது செய்யணும் அதெல்லாம் வேண்டாம் காலையில பத்து மணி வரைக்கும் தூங்குறத என்னோட விட்டுட்டு கோழி கூப்பிட எழுந்திரிச்சு வயக்காட்டுக்கு போகணும் கோழியா மாப்பிள கூப்பிடு கோழியை கூப்பிட்டு நான் வயக்காட்டுக்கு போறேன் இல்லையா வலிக்கணு ஆமா தம்பி இனிமே ஒழுங்கா இருப்பாங்க அங்க போய் மச மசன் உக்காராம உழுகுறதுக்கு ஆள் வரணும் நீங்க கலப்பை எடுத்து உழுகணும் கலப்பை எதுக்கு மாப்பிள்ள கையாலேயே உழுதுறேன் கதையா இருக்கேன் நம்ம வயலு நம்ம முக்கியம் இனிமே அந்த அந்தியூர் சரோஜாவா அடியோட மறந்து அந்தியூரா சரோஜாவா யாருமே இனிமே அந்த வீட்டுக்கெல்லாம் போக மாட்டேன் உங்க பேச்ச காக்காம இந்த ஊர் எல்லையே தாண்ட மாட்டேன் கந்தம் புட்டி கிடையில தினமும் ரெண்டு பாக்கெட் கத்திரி மார்க் சிரிட்டு கொடுப்பாங்க வாங்கிக்கோங்க மாப்பிளைக்கு தங்கமான மனசு என்ன மரம் வச்சவன் தண்ணி ஊத்துவான்னு சொல்லுவாங்க அந்த தண்ணி தண்ணி கிண்ணி கேட்டீங்க அப்புறம் சோறே கிடையாது தண்ணி இறக்குது கிடையாது அது நமக்கு தேவையா அதெல்லாம் எப்போ மறந்தாச்சு இல்லையா வெள்ளிக்கண்ணு அக்கா நான் குளிக்கணும் தண்ணி இருப்பேன் போட சொன்ன பெண்ணி போடல வாங்க விளையா வைக்கிறேன் வாங்க மாப்பிள்ள சோப்பு என்ன போட்டு விடுறேன் இப்பதான்ப்பா எனக்கு நிம்மதியா இருக்கு என்ன சொத்து போயிடுச்சேங்கிற கவலையை விட என் புருஷன் எனக்கு திரும்பவும் கிடைச்சிட்டாருங்கிற சந்தோஷம் தான் எனக்கு இப்படியும் ஒரு பிறவி அப்போ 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 இந்த அரையாத்து கேட்க யாருமே இல்லையா ஏ ஏத்தாச்சு இப்படி பதறிக்கிட்டு வர எல்லா பிள்ளைகளும் செதறி ஓடுதுங்க புள்ள பிடிக்கிறதா வந்துட்டானு இல்ல நெல்ல வச்சுக்குள்ள போய் ஓடி ஒழியுதுங்க அம்படி பிள்ளைகளும் அழுது சாவுதுங்க பதறாம என்ன தம்பி செய்ய முடியும் விஷயத்த சொல்லாம நீ பாட்டு பேசிக்கிறா எப்படி மாட்டுக்கு போற ஊசி தூக்கிட்டு ஒருத்தி வந்திருக்கா கேட்டா கால் ஊசிங்கிறா இந்த ஊர்ல ஆம்பளை கொல்லைக்கு போறது கூட சுருட்டு தான் பிடிப்பாங்க நம்ம ஊர்ல கார்ல வந்துருமா

நான் தடுப்பு ஊசி போட வந்திருக்கேன் பக்கத்து ஊரை விடுமா எங்க ஊர்ல அது வந்திருக்கா இப்ப என்ன சார் நாளைக்கு வரலாம் இல்லையா அதெல்லாம் எந்த வியாதி எங்க ஊருக்கு வராது நாங்க மாரியாத்தாக்கு முறைப்படி பொங்க வைக்கிறோம் உங்க நம்பிக்கை நான் தப்பா சொல்லல ஆனா வந்த வேலையை நான் முடிக்காம போனா என் வேலை போயிடும் இல்லையா நீ வந்த வேலையை செஞ்சா மாரியாத்தா உன் கண்ணு அவச்சுரு ஆக எங்களுக்கெல்லாம் எல்லாம் காலரா ஊசி போடாம இங்க இருந்து போக மாட்டீங்க அப்படித்தானே மன்னிச்சிடுங்க சார் அப்படித்தான் அக்கா ஊசி போட இங்க இருந்து போக மாட்டாங்களா அப்ப நீங்க போக மாட்டீங்க சிஸ்டர் மறுபாடு போக மாட்டீங்களா இத பாருங்க நான் தனியா வந்திருக்கேன் என்ன சிஸ்டர் அம்மா தாயே